அடுத்த சகோதரர் கேட்கிறாங்க, பல ஊர்களில் இஸ்லாமிய பெண்கள் ஹராமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள், கணவனுக்கு துரோகம் செய்கிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது திருமணம் பண்ணவே பயமாக இருக்கிறது. ஒரு இஸ்லாமிய பெண் எப்படி இருக்க வேண்டும், அந்நிய ஆண்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று பிளீஸ் கூறுங்களேன். சகோதரர் ஜெயசன் சொல்றேன், ஒரு இஸ்லாமிய ஆண் எப்படி இருக்கணும் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. இஸ்லாமிய பெண் எப்படின்னு கேக்குறீங்க இல்லையா, முதல்ல இஸ்லாமிய ஆண் எப்படி இருக்கணும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு இஸ்லாமிய ஆண் அவனுடைய அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், குல்லில் முஃமினீன் நபிய சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்றான், முதல்ல மூமினான ஆண்களுக்கு பர்தாவை பற்றி நபியை சொல்லுங்கள். யாருக்கு பர்தா பத்தி அல்லாஹ் முதல்ல யாருக்கு சொல்றான்? மூமினான ஆண்களுக்கு சொல்றான். நீங்க வந்து உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் ஆண்களுக்கு சொல்றது. அப்புறம் தான் பெண்களுக்கு ரப்பல் ஆலமீன் சொல்றான், குல்லில் முஃமினாத் நபியை மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்களும் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும், அந்நிய ஆண்களோடு பழகக்கூடாது, பேசக்கூடாது, தங்களுடைய அலங்காரத்தை மற்ற ஆண்கள் பார்க்க நடக்கக்கூடாது. இது சூரத்துல் ஃபுர்கான்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்நிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கற்பு என்பது என்ன, பர்தாங்கிறது என்னங்கிறத பத்தி ரப்பல் ஆலமீன் சொல்றான். ஹைர், அந்த இஸ்லாமிய ஆண் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை முக்கியமான ஒழுக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பெண்கள் வழிகிட்டு போயிடுறாங்க, அதனால வந்து ஒரு கல்யாணம் பண்றதுக்கே எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிறாரு. நீங்க கல்யாணம் பண்ணும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஒரு பெண்ணை திருமணம் செய்தா இருந்தால் உலகத்தை பொதுவாக பணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, அழகை பார்த்து பண்ணுவாங்க, ஒரு குடும்பத்தை பார்த்து பண்ணுவாங்க. ஆனா நீ நல்ல ஒழுக்கத்தை பார்த்து இபாதத்தை பார்த்து திருமணம் முடித்துக் கொள். அதை நீங்க பெண் பார்க்கும் பொழுது அழகான பெண்ணா வேணும், நல்ல குடும்ப பாங்கான பெண்ணா வேணும், அல்ல நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் உள்ள பெண்ணா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்காம நல்ல இபாதத்தான பெண்ணா வேணும், ஒழுக்கமுள்ள பெண்ணா வேணும்னு எதிர்பார்க்க. நிச்சயமாக ஒழுக்கமுள்ள இபாதத்தான பெண்ணு ஒருபோதும் பாவங்கள் இது போன்ற ஹராம்கள் ஈடுபட மாட்டார்கள். அப்படியே ஒரு ஒழுக்கமான பெண் கூட பாவத்தில் ஈடுபடுறாங்க, அதுக்கு காரணம் அவருடைய கணவனாகத்தான் இருக்க முடியும். கணவன் இங்க விட்டு அவன் பாட்டு வெளிநாட்டுக்கு போயிடறான், அவளுக்கு பணத்தை மட்டும் கொடுக்குறான், அப்ப அவ உடல் தேவைக்கு என்ன பண்ணிடுறா, மற்ற மற்றவங்களோட போயிடுறா. நான் நியாயப்படுத்தல, ஒரு பெண் செய்யக்கூடிய ஹராமை தவறு நியாயப்படுத்தலை, ஆனால் இது ஹராம் தான், பாவம் தான், குற்றவாளி தான். ஆனால் இந்த குற்றத்திற்கு காரணம் அவருடைய கணவன், அவருடைய கணவன் தான் காரணம் அது. அதனால இது நம்ம இதெல்லாம் கவனத்தில் கொண்டு சமூக அவலங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னும் சில ஊர்ல பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைக்காரன் என்ன பண்ணுவான், பெரிய இபாதத்தாலியா இருப்பான், தக்குவாதாரியா இருப்பான். ஆனா அவன் என்ன பண்ணுவான்டா, அவன் ஃப்ரெண்ட்ஸோட மனைவியை பழக விடுவான். கடைசியில் அதுராத் என் மனைவியும் ஃப்ரெண்டும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. உனக்கு வெக்கமா இல்லை சொல்றதுக்கு? உன் மனைவி அவளுக்கு முழுமையான பர்தா ஏற்பாடு செய்ய வேண்டியது, அவளை வந்து அந்நிய ஆண்களோட பழக விடாமல் பேச விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதை நீ நிறைவேற்றல, உன் கடமை நீ ஒழுங்கா செய்யல. அப்ப துரோகம் பண்ணிட்டா துரோகம் பண்ணிட்டான்னு அங்காய்கள் என்ன அர்த்தம் இருக்குது? அதனால அல்லாஹ் சொல்லக்கூடிய முறைப்படி ஆண்களும் பெண்களும் பர்தாவோடு கற்போடு இருந்தால் நிச்சயமா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வராது. அதனால சகோதரர் நீங்க கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். நல்ல இபாதத்தான பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க.